100 ஆண்டுகளை கடந்த நெட்டூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு பள்ளி ஆண்டு விழா கோலாகலம்.
வருகவே வருகவே அழகு தமிழ் கொண்டு உம்மை.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நெட்டூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நூற்றாண்டு விழா பள்ளி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வட்டார கல்வி அலுவலர் யசோதா லோகநாதன், நெட்டூர் ஊராட்சி மன்றம் தலைவர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன், ஆலங்குளம் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் செல்வ மீனாட்சி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியை கலாராணி வரவேற்றார். இவ்விழாவில் தொழிலதிபர் மணிகண்டன், பள்ளி முன்னாள் ஆசிரியர் ராமையா, மாவட்ட ஆட்சியரின் முன்னாள் நேர்முக உதவியாளர் சன்னியாசி, முன்னாள் தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன், ஆழ்வார்குறிச்சி பரமகல்யாணி கல்லூரி முன்னாள் முதல்வர் வெங்கட்ராமன், முன்னாள் மாணவர்கள் திருஞானம், முன்னாள் இராணுவ வீரர் முப்புடாதி, ஓய்வு காவல் ஆய்வாளர் சங்கர் கணேசன், தொழிலதிபர் RP Murugan, நெட்டூர் மாரியப்பன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆசிரியை ஜெயபாலா நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி தலைமை ஆசிரியை கலாராணி மற்றும் பள்ளி ஆசிரியைகள் காந்திமதி, ஜெயபாலா, செண்பகம் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள், முன்னாள் மாணவர்கள், SMC தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், ITK, NILP தன்னார்வலர்கள் உட்பட பலர் செய்திருந்தனர். பள்ளி விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள், முன்னாள் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
நாம் கலைமக்களுக்கு வணக்கம் சொல்லிட்டோம். அடுத்து என்ன? அதுவா, நம் சபையோருக்கு வணக்கம் சொல்வோம். சொல்லிட்டா போச்சு. வணக்கம் ஐயா, ஐயா, வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மா, அம்மா, வணக்கம் அம்மா.